கூட்டேரிப்பட்டில் ஒவ்வொரு சண்டேவும் வார சந்தை போடுவாங்க. சாயந்தரம் போல் போனோம்னா காய்கறி எல்லாம் கம்மியான ரேட்டுக்கே கிடைக்கும். நேற்றுக்கு ஈவினிங் போல் போயிருந்தேன். எல்லா காய்கறியுமே ரொம்ப கம்மியான விலைக்கே இருந்துச்சு. நானும் அள்ளி போட்டுன்னு வந்துட்டேன். போகும்போது முக்கியமாக ரெண்டு கட்டப்பையாவது எடுத்துகிட்டு போகணும். நான் போயிட்டு வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், புளிச்சக்கீரை, பாப்பாவுக்கு வேக வச்சு கொடுக்கறதுக்கு ஸ்வீட் கார்ன், கேப்சிகம்லாம் மூணு பத்து ரூபா தான் விற்றாங்க. சொரக்காவுமே மூணு இருபது ரூபா. ஒரு கிலோ பச்சை மிளகா வாங்கியிருந்தேன் மோர் மிளகா போட. அப்புறம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கியிருந்தேன் ஹஸ்பண்டுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்க. அப்புறம் பாப்பாவுக்கு கிரேப்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். வெண்டைக்காய் பொரியல்னால் என்னோடய பெரிய பிள்ளைக்கு பிடிக்கும். ஒரு கிலோ வெண்டைக்காய், கோஸ், அப்புறம் சென்னாக்குன்னி வாங்கியிருந்தேன் இட்லி பொடி அரைக்க. இட்லி பொடி சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து வறுக்கிறதுக்கு கருவாடு, கிழங்காங்கருவாடு அரை கிலோ நூறுரூபா தான். புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி ஊறுகாய் அரைக்கிறதுக்கு வாங்கியிருந்தேன். ப்ரக்கோலியுமே மூணு இருபது ரூபா போல் விற்றாங்க. காலிஃப்ளவர், முள்ளங்கி, கத்திரிக்காய், கொத்தவரங்காய், அப்புறம் கேரட் பீன்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தேன். இந்த மொத்த காய்கறியுமே சேர்த்து ஒரு முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா பக்கம் தான் வந்துச்சு. பாப்பாங்களுக்கு செப்பல் வாங்கியிருந்தேன். நீங்கள் இது போல் வார சந்தைக்கு போவீங்களா? அப்படி போனால் என்ன பொருள் அதிகமாக வாங்குவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.